இந்த எழுதுகோல்ல thirukural கொடுக்கறதுனால குழந்தைங்க அதை பார்த்துட்டே இருக்கும்போது அதுங்க மனப்பாடம் பண்ணணுன்றது அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அது பதிஞ்சிடும். இது ஷார்ப் பண்ணா போயிடுமேன்னுவாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எக்ஸாம் போகும்போது இந்த pencil அலோவ் பண்ண மாட்டாங்க
ஆ, ஆமா.
அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் கூட நமக்கு வந்து இதை ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இதை நம்ம மரத்தை அழித்து அந்த pencil இது பண்ணுறது, நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்கிள்டு. ஸோ பேப்பர் பென்சிலில் தான் இந்த இதை நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
ம். Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். Tamil களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல Heutetrend நிறுவனத்தினுடைய இயக்குனர் umamaheswari அம்மா இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேங்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாகவே இயற்கை சார்ந்த பொருட்களை பயன்படுத்தணும் அப்படின்ற விழிப்புணர்வு கொஞ்ச காலமா பெரியவங்க கிட்ட பார்க்க முடியுது. ஆனா அதை சின்ன பசங்க கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கலாம், அதுவும் தமிழையும் அது கூட சேர்த்து போய் அதை அதையும் சேர்த்து கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது ரொம்ப வியப்பா இருக்கு எங்களுக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு. இந்த சிந்தனை வர்றதுக்கான காரணம் என்னங்கம்மா, தொடக்க புள்ளியா?
ஆக்சுவலாக வந்து தொடக்கம்ன்றது பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயத்த வந்து குழந்தைங்க கிட்ட இருந்தே கொண்டு வந்தோன்னா அது அவங்களோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். நம்ம அடிப்படையிலேருந்தே அவங்களுக்கு சொல்லித் தரும்போது ஒரு ப்ராக்டிஸ், அந்த ஒரு டெய்லி ப்ராக்டிஸில் நம்ம கொண்டு வரும்போது அவங்க தாட் அதில் தான் இருக்கும், அவங்க மாற மாட்டாங்க. குழந்தைங்க நம்ம வீட்டில் கூட நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை வச்சு தான் அவங்க வந்து கல்ச்சரோ இல்லை நாளையோட நடைமுறை கொண்டு போகிறதோ அது எல்லாமே குழந்தைங்க கிட்ட இருந்து தான் வர்றது. ஸோ அதை குழந்தைங்க கிட்ட திணிக்கணுன்றதுக்காக தான் குழந்தைங்க சார்ந்த சார்ந்த விஷயத்த நிறைய நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. சிறப்பு. பொதுவாக எத்தனையோ வகை வகையான எழுதுகோள்கள்லாம் நாங்க பார்த்திருக்கோம். அஹ் விதை எழுதுகோள்கள் கூட இப்ப கல்யாணத்துலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு எழுதுகோள்ல thirukural ஐ வந்துட்டு கொண்டு போகலாம், அதுவும் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய அந்த எழுதுகோள்ல கொண்டு போகலாம் அப்படின்றது இந்த சிந்தனை வர்றதுக்கு அஹ், அதுக்குன்னு பண்ணணும், ஓகே இதுல பண்ண முடியும் அப்படின்றதுலாம் வந்துட்டு ரொம்ப ரேரா யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் சிந்திப்பாங்க. தமிழ் மேல இருக்கக்கூடிய ஆர்வமா எதனால thirukural வந்துட்டு அஹ், நம்ம எழுதுகோள்ல பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்க?
எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா thirukural ல இருக்கிற தத்துவங்களோ தி thirukural ல நம்ம ஃபேஸ் பண்ணுற டெய்லி லைஃப்க்கான இது வந்து திருவள்ளுவர் எழுதிட்டு போயிட்டார்.
ம்.
அதாவது வாழ்ந்த ஒரு மகான்னு சொல்லலாம். அவர் வந்து இரண்டு அடியில் எவ்வளோ விஷயங்க சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த thirukural ன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் யாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஒரு எண்ணி ஒரு பத்து குறள் பதினஞ்சு குறள், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாமர் ஆகாமல் சொல்லுவாங்களா, யோசிச்சு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ எனக்கு என்னென்னா அகெயின் அந்த குழந்தைங்கக்கிட்ட இருந்து நம்ம கொண்டு போனோம்னா இந்த thirukural வந்து எப்பவுமே அவங்களுக்கு இந்த இதுக்கு இந்த குறள் சார்ந்ததாக இருக்கணும்.
ம்.
அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு வரணுன்ட்டு. இன்டென்ஷன் என்னன்னா, இந்த எழுதுகோளில் thirukural கொடுக்கறதுனால குழந்தைங்க அதை பார்த்துட்டே இருக்கும்போது அதுங்க மனப்பாடம் பண்ணணுன்றது அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அது பதிஞ்சிடும். எந்த ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோமோ அந்த விஷயம் நம்ம மனசுல ஈஸியாக பதிஞ்சிடும். அந்த பதிகிற விஷயத்த வந்து ஏன் நம்ம பென்சிலில் கொடுக்கக்கூடாது, அவங்க பயன்படுத்துகிற பொருளில் கொடுக்கக்கூடாது, பாக்ஸ் திறக்கும் போதே பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து பென்சிலில் கொண்டு போகலான்றதை யோசிச்சேன் நான்.
கண்டிப்பா. சிறப்பு. அ பொதுவாவே வந்துட்டு இந்த மாரி குடுக்கும் பொழுது குழந்தைகள் கிட்ட இருந்து வந் வரக்கூடிய ஃபீட்பேக்ஸ் என்னவா இருந்துச்சு? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குறள் எதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அதுதான் முதல் குறள்.
முதல் குறள் தான். ம்.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள். அதிலே எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்றது, நம்மளோட பக்தி சம்மந்தமா இல்லை இது சம்மந்தமா கொண்டு போகணும்னா அந்த ஒரு குறள்ல ஃபர்ஸ்ட் எல்லாமே வந்து வந்துட்டு அந்த ஒரு பேஸே வந்து நம்ம எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே அதை சார்ந்து வரா மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அழகாக சொல்லியிருப்பார். அந்த செவன் வேர்ட்ஸ் எப்படி சூஸ் பண்ணுவாருன்னு தெரியாது, அதுக்கான விளக்கம் ரொம்ப பெருசாக இருக்கும்.
சூப்பர், சிறப்பு.
ஸோ அது அதனால தான் thirukural ஃபோக்கஸ் பண்ண. குழந்தைங்களுக்கு அது எந்த விதத்தில் நன்மை தரும்னா, ஏதாவது இப்போ பசங்க எல்லாமே கையில் வந்து மொபைல் ஃபோனோட தான் இருக்காங்க, கண்டிப்பாக கூகுள் பண்ணி அதை தெரிஞ்சுப்பாங்க. நம்ம ஒரு பத்து பேரில் கண்டிப்பாக ரெண்டு பசங்க அதில் இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க, அதோட ஆர்வம் இருக்கும்ன்ற ஒரு விஷயம் தான், வேறு எதுவுமே இல்லை.
ம். பள்ளி மாணவர்கள் அல்லது அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்க ஏதாவது இதுக்கு கருத்து சொல்லியிருக்காங்களா? இப்படி நீங்க கொண்டு வந்ததுக்கு?
ஆக்சுவலாக பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
ஓ!
பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா இது இது ஈஸியாக பதியறதுன்றது வந்து எல்லாருமே ஒத்திப்பாங்க ஒத்துப்பாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இது ஷார்ப் பண்ணால் போயிடுமேன்னுவாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எக்ஸாம் போகும்போது இந்த pencil அலோவ் பண்ண மாட்டாங்க
ஆ, ஆமா.
அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நான் கொடுக்குற விளக்கம் என்னன்னா, ஷார்ப் பண்ணது போகிறதுக்குள்ளே இப்போ இந்த மிஸ்ஸிங் வேர்ட்ஸு, பசில்ஸு அதெல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி இந்த வேற இந்த இது தானே இருந்ததுன்றதை நம்ம யோசிப்போம்.
ம். ம்.
ஸோ அப்போ அந்த குறள் கம்ப்ளீட் ஆகும்.
கண்டிப்பா.
ஸோ இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்றதை வந்து மறந்துடுச்சுன்னா கூட நம்ம போய் பார்ப்போம் இல்லையா, அந்த ஒரு அட்வான்டேஜ் நான் சொல்வேன். ரெண்டாவது, ஸ்கூல் எக்ஸாம் போது பென்சிலை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அதுவுமே எனக்கு ரொம்ப அட்வான்டேஜ் தான். அப்போ என் கம்பெனி பேரை சொல்லி இந்த pencil இருந்தால் நீங்கள் உள்ளே போக முடியாதுன்றது வந்து ஒரு இது மாதிரி யோசிக்கிறேன்.
ம்.
பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து இது ஒரு நல்ல ஒரு முயற்சின்றது தான் எனக்கான இது இது என்ன சொல்கிறது, சப்போர்ட் கிடச்சிது.
ம்.
தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் கூட நமக்கு வந்து இதை ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசினாங்க.
ம்.
அண்ட் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து இதை ப்ரொமோட் நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். சிறப்பு.
எ- thirukural வந்துட்டு நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். நிறைய பேப்பர்லலாம் எழுதி கொடுப்பாங்க, கார்டா கொடுத்து கூட நாங்க பார்த்துருக்கோம், திருவள்ளுவர் சிலையில எழுதி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த பென்சில்ல எழுதலாம் அப்படின்னு தோன்றதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் ஒரு ஸ்ட்ரைக் பாயிண்ட் வந்துருக்கும்ல, அது என்னம்மா?
இது வரைக்கும் யாருமே அது பண்ணாத ஒரு விஷயம், அந்த விஷயத்த பண்ணணுன்றதுனால பென்சிலை கொடுத்தேன். எல்லாருமே அஃபோர்டபுளாக இருக்கணும்.
ம்.
இப்போது ஒரு சிலை வாங்கணுன்னா அதுக்கு ஒரு இது பண்ணணும் இல்லைங்களா? அந்த சிலை வாங்கினாலும் ஒரு இடத்துல தான் இருக்கும். அது சிலைக்குரிய விலையும் பென்சிலுக்குரிய விலையும் வேறு.
ம்.
ஸோ ஈஸியாக எல்லாரும் ஒரு சாதாரண ஆளுங்க கூட வந்து இந்த பென்சிலை வாங்கி பயன்படுத்தும் போது அந்த பென்சிலுக்குரிய என்ன சொல்கிறது மகத்துவம் கண்டிப்பாக போய் சேரும், முக முக்கியத்துவம் கண்டிப்பாக போய் சேரும்ன்றதுனால தான் பென்சிலை சூஸ் பண்ணது.
முக்கியத்துவம் தெரியும். சிறப்பு. இந்த எ- எவ்வளோமா இந்த பாக்ஸோட விலை?
நான் ஒரு பாக்ஸோட விலைன்னு நான் நியமிக்கல.
ம்.
இது யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகிற மாதிரி தான் நிறைய பேருக்கு இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
நான் இதை வந்து கமர்ஷியலாக சேல் பண்ணுறது இல்லை. அப்படியே கமர்ஷியலாக பல்காக யாராவது நிறைய குவான்டிட்டி வேணும் எனக்கு அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஒரு பாக்ஸோட விலை எழுபது ரூபான்றதுல கொடுக்குறாரு.
ம், சிறப்பு.
நார்மல் மற்ற கம்பெனியோட விலையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது ஒன்றா தான் இருக்கும்.
ஒன்றா தான் இருக்கும். மற்ற pencil வாங்கினாலும் இந்த pencil வாங்கினாலும் ரெண்டும் ஒன்று தான். அதுக்கப்புறமா இது வந்துட்டு நீங்க பேப்பர்ல பண்றதா அப்படி சொல்லி சொல்லியிருந்தீங்க, அது எப்படி தயாரிக்கிறீங்க?
அது சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான ஒரு விஷயம். இதை நம்ம மரத்தை அழித்து அந்த pencil இது பண்ணுறது. நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்கிள்டு. ஸோ பேப்பர் பென்சிலில் தான் இந்த இதை நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஸோ பேப்பர் பென்சிலுன்றது வந்து அது ரீசைக்கிள்டு பேப்பர், அதாவது மறுசுழற்சி பண்ண பேப்பரில் தான் இந்த pencil பண்ணியிருக்கோம்.
சிறப்பு. பொதுவாகவே எல்லாரும் என்ன கம்பேர் பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் இந்த பிளாஸ்டிக் அந்த மாதிரி வாங்கினா அல்லது இந்த மாதிரி வாங்கினா கொஞ்சம் கம்மியா இருக்கும், இப்போ இயற்கை சார்ந்த பொருள்கள் வாங்கினோம் அதெல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லாம ரெண்டுத்தையும் வந்துட்டு சமமான ஒரு தொகையில கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது இல்லாம இங்க நிறைய மரம் சார்ந்த பொருள்கள் பாக்குறோம். ரொம்ப குறிப்பா நான் வந்த உடனே வியந்து பார்த்தது இந்த ஏர்பாட்ஸ். இன்னைக்கு எல்லாரும் யூஸ் பண்றோம், அந்த மரத்து பாக்ஸ்ல ஒண்ணுத்துல வச்சிருக்காங்கப்பா, அது எப்படி பண்ணாங்க அப்படின்றது. அப்புறம் ஃபோன் சார்ஜர்ஸ் ஆகட்டும், எல்லாமே இது இப்படி இருக்கு. ஸோ இந்த சிந்தனைகள் ஆகட்டும், இதை தயார் பண்ணணும், இதற்கான மார்ஜின் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு சவாலா இருக்கா இல்ல சரியா தான் இருக்குங்களா?
எனக்கு இது சவாலாக இல்லை, சரியாக தான் இருக்கு.
ம்.
எல்லாமே நான் வந்து உற்பத்தி பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறது, சப்ளை பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோட ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க.
ம்.
என்னோட வெண்டார் சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி. எப்படின்னா இவங்க கிட்டேருந்து இதை கொடுத்தோன்னா இவங்க பண்ணுவாங்க அப்படின்ட்டு அது மூலயமா வந்து அவங்களுக்கும் வந்து நிறைய வியாபாரம் ஆகுன்ற ஒரு சூழலில் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஐடியா மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து இந்த ஸ்கூல் பிள்ளைங்க போடுவாங்க இல்லையா ஐடி கார்டு, ரோப்பு, இதெல்லாம் நம்ம சொந்தமாகவே பண்ணோம்.
ம்.
பிரிண்டிங் எல்லா விஷயமும் நம்ம சொந்தமாக பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி இந்த மாதிரி பொருள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேனியிலேருந்து மதுரையிலேருந்து அந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விமன்ஸ் வச்சு, அதாவது பெண்களை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, சிறு தொழில்கள் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்கள தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து எடுப்பேன்.
ம். ஆமா.
அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி.
ம்.
It's not a உதவி, அவங்கள வந்து அகி என்ன சொல்றது ரெகக்னைஸ் பண்றோம், அவங்களோட ஒர்க்கை வந்து ரெகக்னைஸ் பண்றோம்.
கண்டிப்பா.
அந்த இதில் தான் நான் எடுக்கிறேன். எனக்கு ஒன்றும் இது மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணுறதுல எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக தெரியல. இது சார்ந்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் வரும்போது அவங்க விலையை ஒரு பெரிய விஷயமா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் இதே நோக்கத்தோட இருக்கும்போது ஓ இதுவா நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல.
இறங்கி பண்றாங்க. சிறப்பு, சிறப்பு.
கன்வே பண்ணுறத நம்ம கரெக்டாக கன்வே பண்ணோம்னா பிரச்சனை இருக்காது.
சிறப்பு. ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் தொடங்குனீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதற்கு முன்னாடி என்ன மாதிரியான ஒரு ஐடியா இருந்துச்சு? இல்ல குடும்ப சூழலால இவ்வளவு தள்ளி தொடங்குனீங்களா? காரணம் என்ன? இல்ல சின்ன வயசுல இருந்து ஆசையா இந்த மாதிரி தொடங்கணும்ட்டு?
எனக்கு ஒரு ந ஒரு நிர்வாகம் தொடங்கணுன்றது வந்து என்னோட ஆசையோ ட்ரீமோ விஷனோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
கிடையாது.
நான் ஒரு நார்மலாக ஒரு எம்ப்ளாயியாக தான் இருந்திருக்கேன். நான் வந்து ஐடி பேஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஐடி கம்பெனி பேஸில் ஒர்க் பண்ணும்போது நம்ம அங்கே இருக்கிற இனோவேட்டிவ்ஸ் வந்து அந்த சூழலுக்கான க்ரியேட்டிவிட்டி நிறைய போட்டு நமக்கு ஐடி கம்பெனியில் நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் ஒரு நேர்காணல் பண்ணுறீங்க, இப்போ இன்றைக்கி பண்ணும்போது நீங்கள் ஒரு சில விஷயங்க வந்து இங்கே வந்து அட்ராக்டிவாக பார்ப்பீங்க, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ம். ம்.
ஸோ நம்ம அங்கே நான் வீட்டில் இருக்கும் போதும் சரி ஏதாவது ஒரு விஷயம் வித்தியாசமாக பண்ணணுன்றது தான் என்னோடய நோக்கம். ஸோ இந்த இது வந்து எனக்கு என்னென்னா நம்ம நம்ம ஒர்க் பண்ணால் நமக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்ற ஒரு சூழலில் தான் ஆரம்பித்தது. அது ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பெரிய ஃப்ளட் இருந்துச்சு. ஸோ அப்போது நான் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற எனக்கு ஒர்க் ப்ரெஷரில் வந்து நம்ம இந்த மாதிரி இங்கே உழைக்கிறது நம்ம எதனா வந்து அதாவது நம்மளை சார்ந்தவங்களுக்கு நம்ம எதனா பண்ணிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்.
தனியா பண்ண.
மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்கிறத விட நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கோ ஒரு இருபது பேருக்கோ அப்போ யோசிச்சது ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் இந்த கம்பெனி ஆரம்பித்தேன்.
ம். ஆமா. சிறப்பு, சிறப்பு. ரொம்ப முக்கியமான ஒரு பெண் தொழில் முனைவர், அதுவும் தமிழ் சார்ந்து இயற்கை சார்ந்து இயங்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது. எல்லாரும் உணவு அப்படி போவாங்க பெண்கள் அப்படின்றது, நீங்க இங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு. நீங்க இப்போ ஒரு தொழில் முனைவரா இருக்கும் பொழுது நிறைய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பேசுறீங்க, அவங்களுடைய மொழியிலே நீங்க பேசுறீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அஹ் நிறைய மொழிகள் இருக்கும் பொழுது தமிழ் அப்படின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடித்தமானது? நீங்க தனித்துவமா பாக்குறது என்னங்கம்மா?
தமிழை நான் தனித்துவமாக பார்க்குற விஷயம் என்னென்னா, இது முதல் நம்ம பிறந்த நாடு.
ம்.
ஸோ அதுக்கான ஒரு ப்ரியாரிட்டி எப்போவுமே இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இந்த லாங்குவேஜ் மற்ற லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல நமக்கு ஆர்வம், எப்படின்னா, எதனால அந்த ஆர்வம்னா, இப்போ நம்ம தமிழ் மொழி இருக்கிறவங்க தமிழில் நம்ம பேசும்போது நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவோம்.
ம்.
தமிழ்காரங்க எங்கே போனாலும் ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவாங்க. அது தமிழுக்குரிய பெருமை.
ம்.
எங்கே போனாலும் சர்வைவாக ஆகிடுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக நம்ம தமிழ்காரங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிங்கிள்னஸ், அதாவது சேர்றது, ஒருத்தரோட ஒருத்தர் சேர்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு நாட்டுங்களா அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
ஸோ அதை நான் யோசிக்கும் போது இந்த தொழில் சா இந்த தொழில் தொடங்கின பிறகு எனக்கு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ்லேருந்து அந்த மாதிரி கால்ஸ் வர ஆரம்பிக்கும் போது அப்போ எனக்கு எல்லா லாங்குவேஜஸும் கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதில் வந்து தெலுங்கு, கன்னடா, மலையாளம், அதுக்கப்புறமா ஹிந்தி.
ம்.
ஸோ இந்த மெயின் லாங்குவேஜஸ் கற்றுக்கிறதுனால நான் இப்போ எதிர்க்க இருக்கவங்க கிட்ட பேசும்போது அவங்க லாங்குவேஜில் நான் பேசும்போது ஈஸியாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வியாபார ரீதியாக இல்லாமல் ஒரு பர்சனல் ஒரு அட்ராக்ஷனோட கொண்டு போகிறதுனால அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
ம். ம்.
But Tamil is always first.
Okay. என்ன வித்தியாசமா பாக்குறீங்க மற்ற மொழிகளுக்கும் தமிழுக்கும்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்?
தமிழில் நீங்கள் பிடிச்ச விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்து தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் இயற்கை சார்ந்து தான் இருக்கும்.
ம்.
ஸோ அதுதான் நான் மெயின் காரணமாக நான் வந்து இது பண்ணுறேன். எல்லாமே நம்மளது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சதுன்றது வந்து நான் படிச்சிருக்கேன். ஆனால் ஆராய்ச்சி மாதிரி எதுவுமே போகல. பட் தமிழ் வந்து ஆல்வேஸ் ஸ்டாண்ட்ஸ்.
கண்டிப்பா. நீங்க இங்க மட்டும் தான் பிரான்ச் வச்சிருக்கீங்களா இல்ல நிறைய இடங்கள்?
இல்லை, எனக்கு பெங்களூரில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதுதான் ஹெட் ஆஃபீஸாக தொடங்கினேன்.
ஓகே.
அண்ட் அதுக்கப்புறமா பிரான்ச் ஆஃபீஸுன்றது வந்து சென்னையில் தொடங்குனது.
ம்.
ஸோ என்னோடய சிஸ்டர் வந்து பெங்களூர் பார்த்துக்கிறாங்க.
ம்.
ஸோ அங்கே இருக்க கஸ்டமர்ஸும் எனக்கு தமிழ் சார்ந்த விஷயம், அங்கே தமிழ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க நம்மளை அப்ரோச் பண்ணி வாங்குவாங்க.
ம். இப்ப நீங்க வந்துட்டு ஒரு ஒண்ணுத்த புதுசா உருவாக்கம் பண்ணுவீங்க. அது ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளம் அப்படின்றது ரொம்ப பரவலா இருக்கு. அதன் மூலியமா போயிட்டு இப்ப நிறைய பேர் வந்துட்டு உங்களை உங்களுடைய கிரியேட்டிவிட்டி உங்க ஐடியாவா இருக்கும், அதையே அவங்க ரெஃபர் பண்ணி அவங்க ஒரு பொருள் தயாரிக்கும் பொழுது அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? நீங்க அவங்க கிட்ட ஏதாவது கிளைம் பண்றீங்களா எப்படி?
இல்லை, அப்படி ஒன்றையும் நான் யோசிக்கிறது இல்லை.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது அதுவுமே வந்து ஜ ஒரு என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கும் பயன் அடைகிறாங்கன்ற ஒரு விஷயத்தில் எனக்கு ஒரு சந்தோஷம் தான் வருமே தவிர நான் எப்போவுமே அதை கிளைம் பண்ணோம் இல்லை அவங்க காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணதில்ல. அதே மாதிரி யார் எதை வேணால் வந்து ரிப்ளிகா பண்ணலாம், ஆனால் அதுக்கான ஆர்ஜின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த ஒரு என்ன சொல்கிற நிம்மதி வந்து அது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ இந்த Thirukural pencil கூட இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணல.
சிறப்பு.
அதுக்கப்புறம் மதுரையில் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே பண்ணல.
ம்.
ஸோ இது பண்ணுறதுக்கே வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் மேலே ஆச்சு.
ஆ. இந்த pencil தயாரிக்கிறது.
இந்த பென்சில்ஸை வந்து pencil நார்மலாக நம்ம தயாரிக்கிறது அது வந்து மேனுஃபேக்சரிங், அது வேறு கான்செப்ட், அது இது. அதுக்கப்புறமா இந்த pencil நம்ம வந்து அந்த ஸ்டிக்கரிங் பண்ணி அதில் ரோல் ப ரோல் பண்ணி அதை கொண்டு போயிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் கரெக்டாக இருக்கான்ட்டு நிறைய பேர் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு படித்தவங்க கிடையாது. பட் அந்த thirukural ஐ புக்கை பார்த்து படித்து இந்த எழுத்தை பார்த்து இதில் மிஸ்டேக் ஏதாவது இருக்கா என்ன இருக்குன்றதை வந்து பார்த்துட்டு அதை பண்ணும்போது சந்தோஷமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா. ஒரு ஒரு பென்சில்ல தப்பாயிட்டாலும் அந்த pencil அவ்வளோதான்.
ஆ ம் ஆமாம்.
அத பயன்படுத்தக்கூடாது. இதுல உங்களால விக்க முடியாது. அதனால ரொம்ப நுணுக்கமா அதுவும் எழுத்து நீங்க போடுறீங்க அப்படின்போது சிறப்பு, சிறப்பு. ரொம்ப சிறப்புமா.
இந்த இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ அந்த pencil வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சிலில் நம்ம குறள் மட்டும் இல்லை விதைகளும் கொடுக்குறோம்.
ஆ. ம்.
விதை வந்து அதுவுமே வந்து இந்த கீரை வகைகளாக கொடுக்குறோம்.
ம்.
இப்போ யூஸ் பண்ணுறது வந்து சின்ன பசங்க தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட தொட்டியில் போடும்போது இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உயிர் இருக்கிற விதைகள் ஜெர்மினேட் ஆகும்.
ஆ.
அதனால் இந்த கீரை வளரும் போது இது நான் தான் போட்டேன், அதனால தான் நீங்கள் கீரை சாப்பிட்றீங்கன்ற ஒரு இன்டென்ஷனில் பசங்க கீரையும் சாப்பிடுவாங்கன்ற இன்டென்ஷனில் தான் இந்த சிறுகீரை விதையை கொண்டு வந்தது.
ம். ம். சிறப்பு. இப்ப இந்த பென்சிலோட விலையும், அந்த பென்சிலோட விலையும் ஒண்ணுதான்.
ஒரே விலை தான்.
ஒரே விலையில தான் குடுக்குறீங்க. சிறப்பு. நீங்க வந்துட்டு இயற்கை சார்ந்து, தமிழ் சார்ந்து நெறைய செய்திகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தும் பேர் வந்துட்டு ஆங்கிலத்துல இருக்க மாரி இருக்கு. இதற்கான காரணம் என்ன?
ஆக்சுவலாக நான் கம்பெனின்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடை பார்க்காத ஒரு பெயராக இருக்கணும் அப்படின்ற ஒரு டிசிஷனில் ரொம்ப நாள் யோசித்து யோசித்து தான் வந்து கம்பெனி நம்ம வந்து கம்பெனிக்கான நேம் அப்ரூவல் நம்ம எம்சிஏக்கு அனுப்பும் போது நான் ஒரு மூணு மொழியை தேர்ந்தெடுத்தேன்.
ம்.
அதில் முதல் வந்து தமிழ் தான்.
ம்.
தமிழ், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேண்ட்ரின்னு, மூணாவது வந்து ஜெர்மன்.
ம்.
அதில் எனக்கு கடவுள் அமைச்சது வந்து ஜெர்மன் தான்.
ம்.
ஸோ இதுவுமே வந்து தகவல் வந்து எப்படி போய் சேருதுன்னா ஹைட்டேனா இன்னைக்குன்றது இன்றைய இதுன்றது அர்த்தம். ஸோ இன்றைய தேவையை வந்து நம்ம இந்த கம்பெனி மூலயமா செயல்படுத்துகிறோன்றது தான்.
ம்.
இப்போது நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புற சூழல் ஒரு மெயின் விஷயமா இருக்கிறதுனால நான் அதை சார்ந்து போகணுன்றதுக்காக தான் நான் இந்த பேரையே வந்து சூஸ் பண்ணி அமைச்சது.
ம்.
அதில் எனக்கு தேர்ந்தெடுத்தது தான் இந்த பேர்.
பேர் வேற மொழியா இருந்தாலும் பண்ணக்கூடிய செயல்கள் வந்து தமிழ் சார்ந்து இருக்கு அப்படின்றது தான்.
இல்லை, நம்ம நம்ம எல்லாருமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்க யோசிப்போம் இல்லையா, இது என்ன வித்தியாசமா இருக்கு, இது எந்த மொழி அப்படின்ற மாதிரி போய் ஆர்வமா அவங்க தேடும் போது அந்த மொழிக்குரிய அர்த்தம் கண்டுபிடிக்கும் போது இந்த மொழி ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்றது வந்து என்னுடைய எண்ணம்.
ம். ம். சிறப்பு. கண்டிப்பா வந்துட்டு நீங்க சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்துட்டு சரியா இருக்கு அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. கண்டிப்பா இந்த நிறுவனம் வந்துட்டு மேலும் வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி.